வணக்கம் பாலமுருகன். தேசிய புலனாய்வு முகமை அப்படின்னு சொல்லக்கூடிய NIA, அதாவது மத்திய அரசு என்ன பண்ணிருச்சுன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கொத்தா இங்க இருக்கக்கூடிய என்டிகே கும்பல் நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படின்னு சொல்லி பதினாலு வருஷமா செம்மையா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த கும்பலுக்கு இன்னைக்கு செக் பாயிண்ட் வச்சு குத்து குத்துன்னு குத்தி கும்பலா எல்லாரையும் தூக்கிருச்சு.
வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் செய்தி தொடர்பாளர் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளருமாக இருந்து வருவர் சாட்டை துரைமுருகன். இவர் சாட்டை என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில தடை செய்யப்பட்ட இயக்கத்தை மீட்டுருவாக்கம் செய்யும் நோக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பல்வேறு நாடுகளில் நிதி திரட்டியதாக புகார் எழுந்தது.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, வாய்ப்பு கொடுக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பான், பார்ப்பான். தனக்கு நேரம் நெருங்குதுன்னா மொத்தமா தூக்கி எல்லாத்தையும் சப்சாடா முடிச்சு விட்டு போய்கிட்டே இருப்பான். அந்த நிலைமை தான் இன்னைக்கு இந்த கும்பல்களுக்கு வந்திருக்கு. பதினாலு வருஷமா நீங்க பேசாத பேச்சு, நாங்கெல்லாம் விடுதலை புலிகள் பிரபாகரன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிட்டா உடனே மிசா தடா ரெண்டையும் சேர்த்து இந்தியாவிலேயே மோசமான சட்டம்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவுல கோவையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் ஐயாவை பிடிச்சு கொண்டு ஜெயிலில் போடுவீங்க. ஆனா சும்மா பொறி சாப்பிடுற மாதிரி போற வர்ற நேரத்துல எல்லாம் நான் பிரபாகரனோட மகன்,
நானும் என் தம்பி தங்கைகளும் படைபடையாக நீதிமன்ற படிக்கட்டை ஏறுகிறோம் என்று ஒரு நாள் இதே படையோடு சட்டசபை கட்டிடத்தின் படிக்கட்டுகளை நான் ஏறின நான் பிரபாகரன் மகன் இல்லடா.
பிரபாகரன் எனக்கு சோறு குழம்பு ஆக்கி கொடுத்தாரு, அவருடைய நெஞ்சில நான் படுத்து கிடந்தேன், துப்பாக்கி எடுத்து டுப்பு டுப்புன்னு எல்லாத்தையும் சுட்டேன். எவ்வளவுக்கு எவ்வளவு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துடைய பேரை வச்சுக்கிட்டு நல்லா சில்லறை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான் கும்பலுக்கு இன்னைக்கு வச்சு செஞ்சாங்க மிகப்பெரிய நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்திக்கு அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த கீழ்மட்ட பேச்சாளர்களுடைய வீட்டுல ஃபுல்லா இப்போ NIA அதிகாரிகள் உள்ள புகுந்துட்டாங்க. அது என்ன காரணம் சொல்லி உள்ள புகுந்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, கப்பல்ல இருந்து பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்திட்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் துறைமுகத்துல அங்க இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தின ஒரு ஆட்களை ஆளை வந்து பிடிச்சு இந்த போதைப் பொருள் எங்க இருந்து வரைக்கும் போயிருக்கு, இது யாருக்கு சப்ளை பண்ண போறீங்கன்னு சொல்லி பிடிச்சு விசாரிக்கும் போது அவரு ஒட்டு மொத்தமா என்டிகேன்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒட்டு மொத்த ஆட்களையுமே அவுத்து விட்டா அப்படி.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அதனால அந்த விசாரணையின் அடிப்படையில இவங்க எல்லாருமே NIA அதிகாரிகள் எல்லா வீட்லையும் உள்ள போந்துட்டாங்க. இது இல்லாம ரெண்டாவது விஷயம், தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இயக்கம் இப்பதான் வெளியில வருது, விடுதலை புலிகள் இயக்கம். இங்க தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இயக்கத்துக்கிட்ட இருந்து பேமெண்ட் சோர்சஸ் வசூல் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்துக்காகவும் எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அள்ளி தூக்கிருச்சு NIA அதி ஆபீஸ் அதிகாரிகள். இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த புலிகள் அமைப்பை பற்றி மற்ற இயக்கங்கள், திராவிடர் இயக்கங்கள், மற்ற இயக்கங்கள்லாம் பேசினா அவங்க வாழ்க்கையவே ஒட்டு மொத்தமா சிதைக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவனுங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷனா பதினாலு வருஷமா என்ன என்னெல்லாம் பேசணுமோ எல்லா பேச்சும் ஒட்டு மொத்த அத்தாரிட்டியா என்டிகேக்கு வழங்கவும் நாமளே ஆச்சரியப்பட்டோம். இவனுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய பெர்மிஷன் எப்படி கிடைக்குது, இவனுங்களை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, இங்க இருக்க ஆபீஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கைதே பண்ணாதா அப்படின்னு சொல்லி நாமளும் கரடியா கத்தி பார்த்தோம். ஒரு விஷயத்துக்கும் பிள்ளை பழக்கவே இல்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே, கவர்மெண்ட் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு. அதனால இவனுங்களுக்கு வாய்க்கு பூட்டு போடணும், கடிவாளம் போடணும். இவனுக்கு எந்த இடத்துலயுமே இந்த எலெக்ஷனுக்கு நமக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து லேசா பிறண்டு வேற எங்கிட்டாவது போனானுங்கன்னா இவங்களுக்கு முதல்ல செக் பாயிண்ட் வைக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக டோட்டலா இந்த என்டிகே கும்பலையே தூக்கிருச்சு NIA. இது நாள் வரைக்கும் பதினான்கு ஆண்டுகள் வந்துகிட்டு இந்த NIA அமைப்பும் மத்திய அரசும் அப்படி செல்ல பிள்ளைகள் மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பலுக்கிட்ட இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய டோட்டல் ஒழுசத்தனம், இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய ஃபோர்ஜரித்தனம், இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய பாலியல் மோ மோசமான நடத்தை, பாலியல் சுரண்டல்தனம், இன்னும் என்னென்னலாம் அயோக்கியத்தனம் இருக்கோ எல்லாத்தையும் நாளொரு பொழுது பொழுதொரு வேலையா வந்துட்டு நம்ம வீடியோ போட்டு சொன்னாலுமே இவங்க எதுவுமே காதுல வச்சுக்கல. ஆனா இன்னைக்கு மொத்தமா ஒரு விஷயம் இவனுக்கு கவர் பண்றாங்கன்னா இதுல இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம், தமிழனையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் இனத்தையும் காட்டி கொடுப்பதற்கு எவன் இங்க புல்லுருவியா கிளம்பி வர்றானோ அவங்க எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த பரிசு தான் இந்த இதோடைய சோதனைங்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, காட்டி கொடுத்தவன் ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடித்து இங்க வாழ முடியாது. இங்க தமிழ் இனத்துக்குன்னு வாழ்றவங்க மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டுறாங்களோ இல்லையோ, அது அமைதியா ஒரு நிழல் தரக்கூடிய மரம் மாதிரி நின்றுகிட்டே இருக்கும். ஆனா இது பயங்கர பூஸ்டப்பா வளரும். அடுத்த நிமிஷமே பூன்னு ஊதுனோம்னா ஒரு பெரிய பலூன்ல குண்டுசியை வச்சு குத்துனோம்னா படார்னு காணா போயிடும். அந்த மாதிரி வேலை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அதுவும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல அத்தனை பேரையும் தூக்க வேண்டிய வேலை நடந்துருச்சு. இப்ப அங்க இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் ஆப்புங்கிற மாதிரி இதை சம்பந்தமா பேசுனா நம்மளையும் முடிச்சுக்குவாங்களான்னு சொல்லி இந்த அல்லு சொல்ற ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட மாமா பயல்கள் இருப்பாங்க பாத்தீங்கல்ல, மேல்மட்டமா வேலை செய்யறவங்களும் இருப்பாங்க, இந்த தொடர்ச்சியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேலை பார்க்கறவங்களும் அலறி போய் டவுசர்ல மூத்தல அடிச்சு போய் உட்காந்துருக்கிறானுங்க. நாங்க என்ன சொல்ல வர்றோம், நீ பண்ணிருக்கக்கூடிய வேலை நேர்மையாக ஒரு கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லி அந்த கொள்கையின் மூலமா மக்களுடைய ஆதரவை நீ பெறணுங்கிற பெறதுங்கிற அதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா பத்து வருஷமா நீ கொடுத்திருக்கக்கூடிய ஆட்டம், பிரபாகரன் அப்படிங்கிற பேரு மூலமா நீ கொடுத்திருக்கக்கூடிய ஆட்டம் ஒரு நாள் உனக்கு செம்மையான ஆப்பா வந்து அடிக்க போறாங்க அப்படின்னு நாமளும் பத்து வருஷமா சொன்னோம். இன்னைக்கு தான் அதுக்கு விடிவு காலம் வந்திருக்கு.
ஏன்னா துரோகம் என்பது வரலாற்றில் எந்த இடத்துலையுமே நீடித்து நிலைத்ததே கிடையாது. அதற்கு மிகப்பெரிய சான்று ஜெர்மன்ல நடந்திருக்கக்கூடிய ஹிட்லருடைய கவர்மெண்ட்ல கோயபல்ஸ் அப்படிங்கிறவன் மிகப்பெரிய அளவிற்கு மக்கள்கிட்ட பிரிவினை எண்ணத்தையும் யூதர்களுக்கு எதிரான பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து அவித்து விட்டுக்கிட்டு ஒரு பத்து அந்த அந்த இரண்டாம் உலக போர் நடந்து முடிகிற வரைக்குமே அந்த பொய்யை சொல்லிட்டு இருந்தான். கடைசியில அவனுடைய சாவு எவ்வளவு குரூரமாகவும் அந்த கட்சி எவ்வளவு மோசமான இடத்துக்கும் இன்னைக்கு மண்ணோடும் வேரடி மண்ணோடும் மண்ணுக்கு கீழே போய் சேர்ந்துருச்சு. அந்த மாதிரி தான் ரொம்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர், இந்தியாவுடைய பிரதமர் அமைச்சர், இன்னும் என்ன என்னெல்லாம் உங்களுக்கு வார்த்தைகள் வருதோ அத்தனையும் போட்டு அழாலன்னு அளந்தீங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உங்களுடைய வான வேடிக்கை எல்லாம் வானத்துல நல்லா மின்மினி பூச்சிகள் மாதிரி அடிக்க தெரிய வெளியில தெரிய ஆரம்பிக்கும். பொருந்திருந்து பார்ப்போம். உடனே இந்த சாட்டா மாமா பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, உடனே கிளம்பி வந்துடுவான். சாயந்தரம் வீடியோ போடுவான். இந்த எண்ணெய் எதிரிகள் வந்து என்னுடைய வீட்டுல சோதனை போட்டாங்க, அது பண்ணாங்க, ஒரு ஆவணத்தை கூட கைப்பற்றல, வந்து சாதாரணமா என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. பொண்ணு என்னங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி உங்களுக்கு வீடியோ வியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, இவன் மாசம் உங்களுக்கு எவ்வளவு ரெண்டு சேனல் வச்சிருக்கீங்க, எவ்வளவு உங்களுக்கு வருமானம் வருது, நல்லபடியா இருக்கீங்களா, இன்னும் சூப்பரா இன்னும் நிறைய அதிகமா பேசுங்க, சும்மா ஜஸ்ட் உங்களை பார்த்து பேசிட்டு போலாம் வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவான். இன்னும் அதாவது நாம பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுற வரைக்கும் இவங்க எல்லாமே நமக்கு காதுல ஏறி உட்காந்து கதை சொல்றதுல மிக தெளிவா இருப்பான். நான் என்ன சொல்ல வர்றோம், பேப்பர்களையும் செய்திகளையும் விடாம கவனமா படிங்க. இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய அத்தனை ஒழுசத்தனமும் போர்ச்சரித்தனமும் பாதி இடத்துல மறைக்கப்பட்டிருக்கும், மீதி இடத்துல தான் தெரியும். மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்திருக்குன்னா அதை குறைந்தபட்சம் பகுத்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவும் அதோடைய தெளிவும் தனி மனிதர்களாகிய உங்களுக்கு உண்டு. குருட்டு வாக்குல வந்துகிட்டு இவங்க சொல்றதை நான் நம்ப மாட்டேன், இவங்க சொல்றதை நம்புவேன்னு சொன்னா அதற்கு நாம ஒன்றும் பொறுப்பேற்றுக்க முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?